ஸ்ரீ குரவே நமஹ. குரு கடாட்ச சித்திரஸ்து. நான் SRIAGTHISHA. இப்ப கர்ம வினையை போக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு ரகசியத்தை பத்தி நம்ம பேசலாம், தெரிஞ்சுக்கலாம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்திருக்கின்ற இந்த இறை சக்தி, இறையாற்றல், இந்த இறை சக்தி இறையாற்றலோட தான் நாம் இருக்கிறோம், இணைந்திருக்கிறோம், பயணப்படுகிறோம், எல்லாமும் செய்கின்றோம். ஆனால் இந்த இறை சக்தியை, இந்த இறை ஆற்றலை நாம் புரிந்து கொள்கின்றோமா அல்லது தெரிந்து கொள்கின்றோமா? Question mark. இது ஏன் இதை வந்து நான் இப்படி எல்லாம் பேசுறேன் அப்படின்றத வந்து நல்லா தயவு கூர்ந்து ஒரு கூர்மையான ஆழ்ந்து சிந்திக்க வேணும் நான் கேட்டுக்கிறேன். இப்ப ஒவ்வொரு நாளும் பகல் பொழுது முடிந்து இரவு பொழுது ஆரம்பமாகிறது. குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இரவு பொழுது முடிந்து பகல் பொழுது உருவாகிறது. ஆக இரவு பகல், இரவு பகல், இரவு பகல், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதை கேட்கறவங்க, இதை பதிவு பார்க்கறவங்க, ஆமா எல்லாருக்கும் தெரியுமே அப்படின்றத நினைக்கலாம். அது நினைச்சா நினைச்சுக்கட்டும், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா இது இயற்கையை பத்தி பேசும்போது ஒரு சில கருத்துக்களை நம்ம பதிவு பண்ணிட்டு தான் நம்ம அதுக்கு அடுத்தடுத்த நிலைக்கு நம்ம போக முடியும். அதன் பொருட்டு தான் இந்த இரவு பகலை பத்தி நம்ம பேசுறோம். ராத்திரி, அந்த இரவு பொழுது அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கும் போது, இரவு அப்படின்னா இருட்டு. அந்த இருட்டுல ஒரு காலகட்டத்துக்கு முன்னாடி, அதாவது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது வந்து அந்த இரவு விளக்கெல்லாம் கிடையாது நமக்கு. இப்ப இரவு முழுவதும் பிராகசமாய் நம்மளுடைய மின்சார விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. இரவும் பகலை போல் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி இரவில் விளக்குகள் இல்லை. அதன் காரணமாக நாம் இருட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு சூழலை அந்த பிரபஞ்சம், இயற்கை ஏற்படுத்தி வைத்திருந்தது. பிறகு படிப்படியாக நம்முடைய கால சுழற்சி, யுகங்கள் தோறும் காலங்கள் மாறும், காலங்கள் தோறும் நியாயங்கள் மாறும் என்ற அடிப்படை தத்துவத்தினுடைய வாயிலாக அந்த இரவு பொழுதையும் நாம் அறிவு முதிர்ச்சியால் பகலாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அது பகலாக இரவு பொழுதை வெளிச்சம் போட்டு காட்டினாலும் அல்லது வெளிச்சம் இல்லை என்றாலும், முற்காலத்துல நம்ம முன்னோர்கள் அந்த வான்வெளி, பால்வெளி வீதியில் இருக்கின்ற நட்சத்திர கூட்டங்களின் ஒளி அதிர்வுகள், அந்த ஒளி கதிர்வீச்சுகள், இதன் காரணமாக ஒரு விசாலமான ஒருவித வெளிச்சம் இல்லை என்றாலும் அதாவது கும் இருட்டில் ஒரு சின்ன, அதாவது ஒரு ரூம்ல நம்ம 0 வாட்ஸ் பல்பு போடுவோம், வெள்ளை நீலம் மஞ்சள், அந்த மாதிரி ஒரு ஒளிர்ந்த, ஒரு சிறியதாக ஒளிர்ந்த ஒரு ஒளியை நாம் அனுபவித்திருப்போம். அது மாதிரி அந்த இயற்கையாகவே அந்த ஒளி அதிர்வுகள், ஒளி கதிர்கள்ல நம்ம வந்து வாழ்ந்திருக்கோம். நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்திருக்காங்க. நம்ம இப்பயும் அப்படிதான் வாழ்றோம். ஆனால் இப்ப எல்லாமே நம்ம வீடு கட்டிண்டு வீட்டுக்குள்ள இருக்கிறோம். நம்ம வந்து வெளியில வர்றதில்ல, மேல போறதில்ல, மாடிக்கு போறதில்ல, இரவு நிலவை பார்க்கறது இல்ல. ஏன்னா சிட்டியில வந்து நம்ம இரவு மேல வானத்தை பார்த்தா நம்ம நட்சத்திரமும் கூட தெரியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவுல நம்மளுடைய வெளிச்சம், அந்த வெளிச்சம், அது இந்த வெளிச்சம்ன்றதுனா நம்மளுடைய பார்வை, தொலைநோக்கு பார்வையினுடைய அந்த விளிம்பை நம்ம அடைய முடியாத ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் நம்மளுடைய அந்த பார்வையினுடைய அந்த பரிணாமம் இல்லாமல் இருக்கின்றோம். அதுதான் இந்த காலகட்டத்தினுடைய நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இப்ப சிவராத்திரி அந்த கர்ம வினையை கலைக்கக்கூடிய, அதை வந்து களையக்கூடிய ஒரு விஷயம். மாதம் மாதம் வருகின்ற சிவராத்திரி அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம வந்து பஞ்சாங்கத்துல பார்ப்போம். காலண்டர்லையும் மாத சிவராத்திரின்னு போட்டிருப்பா. இதையே மாசி மாசம் வருகின்ற மகா சிவராத்திரி, அந்த மகா சிவராத்திரி அது மிகப்பெரிய ஒரு அளப்பரியாத ஒரு மிகுந்த ஒரு கர்ம விலையை களையக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது. அது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. மகா சிவராத்திரி அந்த இரவு முழுவதும் கண் விழித்து உலகத்தில் உள்ள அனைத்து சிவாலயங்களிலும் 4 கால பூஜை, 6 கால பூஜை மிக விசேஷமாக நடைபெறும். விடியற் காலையில் நான்காம் கால பூஜையை முடித்த பிறகு சுவாமி அம்பாள் ரிஷப வாகனத்தில் காட்சி தரக்கூடிய ஒரு நிகழ்வை அன்றைய தினத்துல நம்ம பார்க்கலாம். இதற்கு நிறைய புராணத்துல கதைகள் உண்டு. அதாவது நம்முடைய கர்ம வினையை அறுத்து, கர்ம வினையை கலைத்து நம்முடைய இந்த தேகம், மனம், ஆன்மா, புத்தி, சித்தம் இவை அனைத்தும் ஒரு சேர இறைநிலையை சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு உன்னத நாள் மாசி மகா சிவராத்திரி. அன்றைய தினத்துல விரதம், அதாவது நம்ம ஒரு விஷயத்தை நம்ம விட்டுடுறோம். விரதம் அப்படின்னா கடுமையான சாப்பாடு, அன்னம் தண்ணி ஆகாரம் இல்லாம இருக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. விரதம் அதாவது சம அளவு விகிதத்தில் உணவு. அதாவது ரொம்ப பசி எடுக்கிறதா பரவாயில்ல, ஒரு இட்லி, ஒரு மோர் இல்லை இளநீர் மதியம் அதே மாதிரி பண்ணிட்டு அன்று முழுவதும், அதாவது சிவராத்திரி அன்று காலை 6 மணியிலிருந்து சிவராத்திரி இரவு 4 கால பூஜையை தரிசனம் செய்து அதிகாலை 6 மணி வரை தூக்கம் அறவே இல்லாமல் நான் சொன்ன மாதிரி சில சில உணவுகளை எடுத்துக்கொண்டு சுவாமியினுடைய அந்த சிந்தனை சிவ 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 அப்படின்ற ஒரு மந்திரத்தை ஜபம் செய்து கொண்டே, அதாவது மந்திர ஜபம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது லட்சம் உரு பல லட்சம் உரு இப்படியெல்லாம் போட்டால் மந்திர சித்தி ஆகும், நமக்கு வந்து எல்லாமே நினைச்சதெல்லாம் கை கூடும் அப்படின்னு நம்ம நிறைய சொல்லுவோம். இதையும் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவோம், உட்காருவோம், எழுந்திருப்போம், சொல்லுவோம், எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஆனால் மகா சிவராத்திரி அன்று 24 hours 24 மணி நேரம் மகா சிவராத்திரி அன்று காலை 6 மணியிலிருந்து மறுநாள் காலை 6 மணி வரை நீங்க மந்திரம் ஒரு முறை அந்த பீஜாட்சரம் அந்த மூல மந்திரத்தை ஜபம் செய்வது பல கோடி பலன்களை தரும். அன்று முழுவதும் 24 மணி நேரமும் நீங்க சதா சர்வ காலமும் அந்த மூல மந்திரத்தை நம சிவாய சிவய நம நம சிவ மசிவய வய நம சி நம சிவய சிவய நம, எந்த ஒரு மந்திரத்தை பிரிச்சு சொல்லுங்க, சேர்த்து சொல்லுங்க, எப்படி வேணாலும் சொல்லுங்க. இல்ல ஓம்கார மந்திரம் ஓம் அப்படின்ற ஒரு விஷயத்தையே கூட நீங்க சொல்லிட்டே இருங்க. அதாவது நம்மளுடைய மூச்சு சுவாசத்தில் ஓம் என்ற அந்த பிரணவ மந்திரத்தை கலக்கக்கூடிய அந்த ஒரு அதி அற்புதமான நிகழ்வை நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அன்று இரவு 24 மணி நேரமும் அல்ல, வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு அந்த பிரபஞ்சம் ஒரு காலகட்ட அளவுகள் கொடுத்திருக்கும். அந்த நாள் வரை உங்களுடைய கர்ம வினைகள் எதுவுமே இல்லாமல் இந்த பூ உலகில் சுக ஜீவியாய் வாழக்கூடிய ஒரு நிகழ்வை இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக கொடுக்க காத்திருக்கிறது. அந்த மாசி மகா சிவராத்திரி வரும் வரை காத்திருங்கள். அதன் பிறகு பாருங்கள் உங்களுடைய மாற்றத்தை. ஸ்ரீ குரவே நமஹ. இப்ப இந்த மகா சிவராத்திரியினுடைய தத்துவத்தை சில விஷயம் தான் நான் சொல்லியிருக்கேன், இன்னும் தெளிவா சொல்லலை. அது இன்னொரு பதிவுல நம்ம பேசும்போது விரிவா அரை மணி நேரம் கூட பேசலாம். அது புராண கதைகளோட சேர்த்து பேசணும். ஆச்சா, அடுத்தது மாத சிவராத்திரி ஒரு அதி அற்புத ரகசியம். இந்த ரகசியம் வந்து உங்களுக்கு வந்து புதிதாக இருக்கலாம், அல்லது நிறைய பேர் யூடியூப்ல பேசியிருக்கலாம், இன்னும் நிறைய பேர் சொல்லியிருக்கலாம். மாதம் மாதம் வரக்கூடிய அந்த சிவராத்திரி 15 நாளைக்கு ஒரு முறை வரும். அந்த சிவராத்திரியில இரவு 9 மணிலிருந்து 11 மணி 12 மணிக்குள்ளாக, அதாவது இரவு 9 மணிலிருந்து 12 மணிக்குள்ளாக உங்க வீட்டுல பூஜை அறையில ஒரு நல்ல வாழை இலையை நல்லா பரப்பி அதில் தண்ணி தெளித்து கோதுமை மாவு, அந்த கோதுமை மாவுல அந்த நவதானியம், அந்த நவதானியத்தை அப்படியே பிசைஞ்சு கொஞ்சமாக அப்படியே பிசைஞ்சிங்கன்னா அப்படியே அந்த பதம், ரொம்ப தண்ணிலாம் விடக்கூடாது, அப்படியே பிசைஞ்சு சும்மா லைட்டாக அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பதமாக வந்துடும். அதை வந்து சிவனுடைய உருவமாக வரையணும். அதை அப்படியே சிவன் மாதிரி அப்படியே பண்ணி அதை ரெடி பண்ணி வச்சிடணும். அதுக்கு வெத்தலை பாக்கு, வாழைப்பழங்கள், தேங்காய் இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஊதுவத்தி, குங்குமம், விபூதி எல்லாமும் எடுத்து பூஜை பண்ணுறதுக்கு செட் பண்ணி ரெடியாக வச்சிடணும். அதாவது இதுக்கு ஒரு கதை, ஒரு விஷயத்த சொல்கிறேன். அதாவது ராமாயணத்தில் ராவணனை சம்ஹாரம் பண்ணிட்டு அங்கேருந்து வரும்போது ராமேஸ்வரம் வராங்க சீதா பிராட்டியும் ராமரும். அந்த நேரத்தில் பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தி செய்யணும் அப்படின்றதுக்காக வேண்டி சிவ பூஜை செய்யணும். அந்த சிவ பூஜை காசியில போய் வந்து சிவனை எடுத்துட்டு வர்றதுக்காக வேண்டி ஆஞ்சநேயர் சுவாமி போறார். அவர் வர்றதுக்கு நாழி ஆகுதுன்றதுக்காக அந்த மண்ணாலேயே அம்பிகை, அதாவது சீதாதேவி மண்ணாலேயே லிங்கத்தை பிடிச்சி பூஜையை முடிச்சுடுறா. அது மாதிரிதான் அந்த மண்ணாலேயும் சிவனை மண்ணாலேயும் பூஜை செய்யலாம் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த மாதிரி நீங்க பூஜை அறையில இந்த விஷயத்தெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஊதுவத்தி, பஞ்சபாத்திரத்துல தண்ணி, தீர்த்தம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், அந்த கோதுமையில அந்த நவதானியம் கலந்த சிவலிங்கத்தை உருவம் இதை பண்ணிடுறீங்க. பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு வத்தி ஏற்றி வச்சிருங்க. வத்தி ஏற்றி வச்சுட்டு கற்பூரத்தை ரெடியாக வச்சுக்கிங்க. வச்சுட்டு சிவன் அஷ்டோத்திரம் 108 நாமாவளி. அந்த 108 நாமாவளியை ஒன்று ஒன்றா சொல்லணும். ஓம் சிவாய நமஹ, ஓம் சசிசேகராய நமஹ, ஓம் வாமதேவாய நமஹ, ஓம் விருபாக்ஷாய நமஹ அப்படின்னு புஷ்பத்தால அர்ச்சனை செய்யணும். 108 அஷ்டோத்திர சதநாமாவளின்னு பேரு. அது நெட்டில் தேடினாலும் கிடைக்கும், இல்லை புக்ஸ்லையும் இருக்கும். ஏதாவது ஒன்று பண்ணி அதை முடிங்க. முடிச்ச அப்புறம் அங்கே இருக்கிற அத்தனையும், அதாவது அந்த பொருட்களை தவிர சுவாமிக்கு என்னென்ன பண்ணீங்க, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஊது, கடைசியாக தீபார்த்தனை பண்ணி முடிச்சிடணும் பூஜையை. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அந்த கோதுமை மாவுல இதுக்கு லிங்கம், இதெல்லாம் இலையோட ஃபுல்லாக மடித்து ஒரு பாத்திரமோ அல்லது ஒரு பையிலேயே போட்டுக்கோங்க. போட்டுட்டு மறுநாள் காலையில் விடியற் காலை ஒரு 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே யாரும் பார்க்காத போது போய் ஓடுற தண்ணியில் அல்லது கிணத்துலையோ போட்டுருங்க. இது வந்து மாதா மாதம் செய்யக்கூடியது. இந்த மாதா மாதம் செய்யும்போது நமக்கு எவ்வளோ சிக்கல்கள் வந்தாலும் அந்த சிக்கல்கள் தீர்ந்து நம்முடைய வாழ்க்கை இனிமையாக அமையும். அதுக்காக நாங்கள் சிக்கலையே பண்ணிட்டு இதையும் பண்ணுவோம் அப்படின்னா அது நடக்காது.
இது என்னுடைய அனுபவத்திலையும் சொல்றேன். நம்ம மனமும் புத்தியும் சித்தமும் நேர்மறையான எண்ணத்தை உடனும், நம்மளுடைய செயல்கள் நேர்மறையா இருக்கணும், அனைத்தும் நல்லவைகளாக இருக்கணும், நல்லதே சிந்திக்கணும், நல்லதே செய்யணும். அப்படி செய்யும் போது அந்த மாதிரி எண்ணத்தோடு இந்த பூஜையை செய்யும் போது இது நாள் வரை நமக்கு வந்து தடைப்பட்ட காரியங்கள், தொழில் வியாபார அபிவிருத்தி, தொழில் அமையிறது, உத்தியோகம், அரசு வேலை கிடைக்கிறது, தனியார் துறையில வேலை கிடைக்கிறது, இன்னும் ஏனைய சிக்கல்கள் எல்லாம் கலைந்து இந்த பரம்பொருளாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. இது சிறப்பான ஒரு பூஜை. இந்த காணொலியை பார்க்குறவங்க நல்லா இந்த பூஜையை பண்ணுங்க. அடுத்தவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணனாலும் ஷேர் பண்ணலாம். எங்களுடைய அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை பண்ணிட்டு எங்கள் சேனலோட இணைந்திருங்க. இன்னும் மேலும் பல பல நல்ல புதிய புதிய விஷயங்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ராஜயோகி SRIAGTHISHA. குரு கடாட்ச சித்திரஸ்து. உலக மக்கள் அனைவருக்கும் குரு அருளோடு திருவருள் கிடைக்க பெற்று வாழ்க வளமுடன்.